மகியங்கனை இந்த இடத்தின் பெயரை சொன்னதும் யாரை பார்க்க போகிறேன் என்பது புரிந்திருக்கும். இலங்கையில் உள்ள வேடர்கள் இவர்களை சிங்கள மொழியில் வெத்தா என்று அழைக்கின்றனர். ஆனால் இவர்கள் தங்களை வன்னியலா எத்தா என்று சொல்கிறார்கள். இரு இனங்களிலும் வேடர் சமூகம் இருந்தாலும் மகியங்கனை பகுதியில் சிங்கள மொழி பேசும் வேடர்களே உள்ளனர். மகியங்கனை பொலனறுவா பிரதான வீதியில் பயணம் செய்து பின்னர் மேற்கு பக்கமாக உள்ள சிறு சிறு வீதிகளில் சென்றால் இவர்களின் குடியிருப்புகளை அடைய முடியும். வீதிகள் சரி செய்யப்பட்டு இருக்கவில்லை. செம்மண் நிலத்தில் அடர்ந்த மரங்கள் கொண்ட பகுதியை அடைந்த போது வேடர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் வரவேற்றார்.
வேடர்களின் தலைவரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க வேண்டும் என்ற எனது விருப்பத்தை தெரிவித்த போது அவரிடம் கேட்டுவிட்டு பதில் சொல்வதாக சொல்லிவிட்டு உதவியாளர் போய்விட்டார். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்த அவர் சந்திக்கலாம் என்றும் முதலில் தங்களது மூதாதையர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவிக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். நான் கற்பனை பண்ணிக்கொண்டது போல தலைவர் இருக்கவில்லை. கண்ணாடி அணிந்த மென்மையான மனிதர். தனது குடியிருப்பில் உள்ள தனது கட்டிலில் அமரும்படி சொல்லிவிட்டு இயல்பாகவே பேசினார். எனக்கு சிங்கள மொழி தெரியாத காரணத்தால் மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் தான் பேச முடிந்தது.
අයිතිවාසිකම් එයා ගහක් පුළුවන් අපි. අර කැපුවොත් දාගෙන යනවා. මෙතෙන්.
வேட பழங்குடியின மக்கள் சிங்களவர், தமிழர் ஆகிய மக்களிடம் இருந்து வேறுபட்டு காணப்பட்டாலும் அவர்களுடன் கலந்து வாழ பழகிக் கொண்டதால் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளை பேசி வருகின்றனர். ஆனாலும் இவர்களுக்குரிய மொழியொன்றும் உள்ளது. சூழ்நிலைக்கேற்ப பிற மொழிகளை இவர்கள் பேசி வந்தாலும் தமது தெய்வ வழிபாட்டு சடங்குகளில் தங்கள் வேடுவ மொழியை விட்டுக் கொடுப்பதில்லை.
இயற்கையோடு இணைந்து வாழ பழகிப்போன இவர்கள் இயற்கையையே தன் கடவுளாக வழிபட்டு வருகின்றனர். தங்கள் தெய்வங்களுக்கு காட்டில் கிடைக்கும் காய்கள், கனிகள், தூப வகைகள், தீபங்கள், பூக்கள் என்பவற்றை பயன்படுத்தி வருகின்றனர். தமது பாரம்பரிய ஆயுதங்களான ஈட்டி, வில், அம்பு முதலியவற்றுக்கு வழிபாடுகளின் போது மரியாதை செலுத்தி வருகின்றனர். வேடர்களின் நம்பிக்கையில் காகம் கரைதல், கிளி தலைகீழாக தொங்குதல், பறவைகள் ஒலி எழுப்புதல், தும்மல், நாய்கள் பதறிப்போய் குரைத்தல், மனைவியின் பொட்டு அழித்தல் போன்ற சம்பவங்கள் நிகழும்போது தாம் நினைத்தவைகள் நடைபெறாது என இவர்களால் நம்பப்பட்டு வருகின்றது. தமது பாரம்பரிய ஆயுதங்களான ஈட்டி, வில், அம்பு முதலியவற்றை ஆயுதங்களாக இன்றும் தமது சடங்குகளில் பயன்படுத்தி வருகின்றனர். தலைவருக்கு அருகில் ஒரு வில் இருந்தது. அதை நான் பயன்படுத்தி பார்க்கலாமா என்று கேட்டபோது தாராளமாக என்று சொல்லி சிரித்தார். குடியிருப்பு வளாகத்தில் வேட்டையாடப்பட்ட பல விலங்குகளின் எலும்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவற்றில் யானைகளும் அடக்கம். தவிர அவர்களின் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், விழாக்கள், வரலாறு விவரங்கள் கொண்ட காட்சியகம் கூட உள்ளது.
வேடுவ சமூக மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை காட்டிலிருந்தே பெற்று வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்து வந்துள்ளனர். காடுகளில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய மருந்து வகைகளை தங்கள் நோய்களுக்கு பயன்படுத்தி கொள்கின்றனர். மருத்துவம் செய்பவர்களை பரிகாரி என்று இவர்கள் அழைக்கின்றனர். இங்கு தலைவரே பரிகாரியாகவும் உள்ளார். இவர்களின் மருத்துவ முறைகளை வெளிநபர்களுக்கு சொல்வதில்லை. காரணம், இவர்களின் இனம் சாராதவர்களுக்கு அம்முறைகளை கூறினால் இவர்களின் மருத்துவ முறை பலிக்காது என வேடுவ இன மக்களால் நம்பப்பட்டு வருகின்றது. இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் முறைகளை கொண்டிருந்த இவர்களின் வாழ்வில் நவீன நாகரிகத்தின் வருகை, நகரமயமாக்கல், மக்கள் குடியேற்றம் காரணமாக இவர்களின் இருப்பிடமாக காணப்பட்ட காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. வேட்டையாடுதல், காட்டுத்தேன் எடுத்தல் போன்றவற்றிற்கு அரசாங்கம் தடை விதித்துள்ள காரணத்தால் இவர்களின் பாரம்பரிய தொழில்களை கைவிட்டு தற்போது விவசாயம், மீன்பிடி போன்ற தொழில்களை செய்து வருகின்றனர். நவீனமயமாக்கல் காரணமாக இவர்களின் பாரம்பரிய கலாச்சார முறைகளிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
வேடர்கள் தற்போது நவீன சமூகத்தில் இணைகின்ற போது தங்கள் மொழி வழக்குகள், பாரம்பரிய வாழ்க்கை முறையை இழந்து வருகின்றனர். இளம் தலைமுறை வேடர் மரபுகளை பின்பற்றுவதில் ஆர்வம் குறைந்து வருகிறது. பெரும்பாலான வேடர் கிராமங்களில் கல்வி வசதிகள் குறைவாக உள்ளன. இதனால் இவர்கள் கல்வி கற்க முடியாமல் சிறந்த வேலை வாய்ப்பு பெற முடியாத நிலை உள்ளது. இதுவே வறுமைக்கு சமூக பின்தங்கலுக்கும் வழிவகுக்கிறது. வேடர்களின் வாழ்க்கை சாதாரண மக்களின் வாழ்க்கை முறையிலும் வேறுபட்டதாக முன்பு இருந்தது. காட்டில் அல்லது காட்டை அண்டிய பகுதிகளில் இவர்கள் வாழ்ந்தனர். மிருகங்களை வேட்டையாடுதல், காட்டில் தேனெடுத்தல் போன்றவை இவர்களின் பிரதான தொழில்களாக இருந்தன. ஆனால் பல தசாப்தங்களுக்கு முன்னர் வேடர்களும் காட்டிலிருந்து வெளியே வந்த சாதாரண வாழ்க்கை முறைக்கு பழகிவிட்டனர். அவர்களின் தொழில்களும் மாறிவிட்டன. ஆனால் காட்டுக்கு சென்று தேனெடுக்கும் மூதாதையர் தொழிலை மட்டும் இன்னும் இவர்கள் கைவிடவில்லை. காட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் சிங்களவர்களை அண்மித்து வாழும் வேடுவர்கள் சிங்களவர்களாகவும், தமிழர்களின் பிரதேசங்களுக்கு அருகாமையில் வாழ்கின்றவர்கள் தமிழர்களாகவும் அடையாளம் பெற்றனர் அல்லது அடையாளப்படுத்தப்பட்டனர். வேடுவர்கள் தேனெடுப்பதை தொழிலாக கொண்டிருந்தாலும் இனிப்பாக சொல்லிக்கொள்ள அவர்களிடம் பெரிதாக எவையும் இல்லை. ஆனால் சுற்றியுள்ள சமூகங்களால் தினமும் புறக்கணிக்கப்படுகின்றமை குறித்த கசப்பான கதைகள் அவர்களின் கைவசம் ஏராளம் உள்ளன.
மகியங்கனை இன்றைய வேடர்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறைகள் பெருமளவில் மாறிவிட்டன. காடுகளில் வேட்டையாடுவதற்கு அரசு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதால் அவர்கள் விவசாயம், கூலி வேலை, வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்கள். சிறு சிறு கிராமங்களில் அரசு வழங்கிய குடியிருப்புகளில் தங்கி வருகின்றனர். பெரும்பாலும் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளை கலந்தே பேசுகின்றனர். பாரம்பரிய வேடர் மொழி முறையே மறைந்து கொண்டிருக்கிறது. பள்ளி கல்வி பெறும் குழந்தைகள் அதிகரித்து வருகிறார்கள். இருந்தாலும் ஏழ்மை காரணமாக சிலர் கல்வியை விட்டு விலகுகின்றனர்.
கதிர்காம முருகன் வழிபாடு அவர்களின் அடையாளமாக இருந்து வந்தாலும் இன்று சிலர் புத்த மதத்திலும் கிறிஸ்தவத்திலும் இணைந்துள்ளனர். கதிர்காம முருகனுக்கான திருவிழாவில் அவர்கள் தனியிடம் பெறுகின்றனர். இவர்களின் திருமணங்கள் சடங்குகள் எளிமையானவை. குறிப்பாக கதிர்காம முருகன் ஆலயத்திலேயே அவர்கள் பல சடங்குகளை நடத்துவர். இருந்தாலும் வேடர்கள் பாரம்பரியமாக கொண்டிருந்த காடுகள் அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. காடு பாதுகாப்பு வனவிலங்கு சட்டங்களால் அவர்கள் வேட்டையாட முடியாமல் தங்கள் இயல்பான வாழ்க்கை முறையை தொடர இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. காடுகளிலும் தூர்ந்த பகுதிகளிலும் வாழ்வதால் மருத்துவ சேவைகள் அடைய முடியாமல் பலர் அடிப்படை சுகாதார பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றனர். குழந்தைகள், பெண்கள் சுகாதாரத்தில் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். வேடர் மக்கள் பெரும்பாலும் அரசின் முக்கியமான வளர்ச்சி திட்டங்களில் புறக்கணிக்கப்படுகின்றனர். அவர்களின் சமூக பொருளாதார தேவைகள் சரியாக புரிந்து கொள்ளப்படாமல் அவர்களுக்கு பொருத்தமான தீர்வுகள் வழங்கப்படவில்லை.
இலங்கை வேடர்கள் நாட்டின் வரலாற்று கலாச்சார அடையாளத்தின் முக்கியமான பகுதி. இவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு கல்வி, சுகாதாரம், வாழ்வாதார வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அதே சமயம் அவர்களின் பாரம்பரிய கலாச்சாரமும் காக்கப்பட வேண்டும். வேடர்களின் முன்னேற்றம் என்பது நம் சமூகத்தின் பல்துறை வளர்ச்சியின் அடையாளம்.
<laughs>